ஹமாஸ் ராக்கெட் பிரிவு தலைவர் கொலை, இரண்டு முறை ஏற்கனவே உயிர் தப்பியவர். யார் இந்த அஹ்மது ஷியாம்? ஹமாஸின் ராக்கெட் படைப்பிரிவு தலைவர் கமாண்டர் அஹ்மது ஷியாம் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் நவம்பர் பதிமூன்றாம் தேதியன்று அறிவித்தது. இந்த செய்தியை தற்போது ஹமாஸ் உறுதி செய்துள்ளது. யார் இந்த அஹ்மது ஷியாம் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஹமாஸின் வடக்கு காசா கமாண்டர்களில் ஒருவர், ராக்கெட் வீச்சு பிரிவின் படைத்தலைவராக இருந்தவர், முன்னதாக பீரங்கி படைப்பிரிவு தளபதியாகவும் பணியாற்றியவர். நாசர் ரத்வான் கம்பெனி கமாண்டராக இவர் இருந்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் வரிசையில் இடம்பெற்றிருந்த இவர் இஸ்ரேலின் ஹிட்லிஸ்டிலும் இடம்பெற்றிருந்தார். இவரை கொல்வதற்காக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இவர் வீட்டின் மீது இஸ்ரேல் குண்டு போட்டு அழித்தது. அதில் இருந்து வெற்றிகரமாக உயிர் தப்பினார் அஹ்மது ஷியாம். பிறகு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மீண்டும் ஒரு திட்டத்தை தீட்டி இவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தது இஸ்ரேல். ஜபாலியாவில் உள்ள அவர் வீடு மீது மீண்டும் குண்டு வீசியது. அதில் அவர் இறந்து விட்டதாக கருதப்பட்டது. அவர் இறந்து விட்டதாக யூத பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. ஆனால் அவர் அந்த தாக்குதலில் இருந்து தப்பியிருந்தார். இது இஸ்ரேலுக்கு மீண்டும் ஏமாற்றத்தை கொடுத்தது. இதனால் இவரை தொடர்ந்து குறிவைத்து வந்த இஸ்ரேல் தற்போதைய போரின் போது அவரை கொன்றதாக அறிவித்துள்ளது. தற்போது போர் நிறுத்தம் நிலுவையில் உள்ள நிலையில் இவரது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.